வணக்கம். இன்று ஆடிப்பூர திருநாள். அம்மனுக்கு உகந்த நாளில் அம்மனை பாடி வழிபடுவோம். மங்கள குங்கும தாயே பொங்கும் மங்களம் தருவாயே. மங்கள குங்கும தாயே பொங்கும் மங்களம் தருவாயே. மங்கள குங்கும தாயே பொங்கும் மங்களம் தருவாயே. குங்குமத்தை அணிந்திருக்கும் தாயே என் குறைகளெல்லாம் தீர்க்க வருவாயே. குங்குமத்தை அணிந்திருக்கும் தாயே என் குறைகளெல்லாம் தீர்க்க வருவாயே. மஞ்சளையும் கொண்டிருக்கும் தாயே இங்கு மங்களமாய் வந்திருப்பாய் நீயே. மங்கள குங்கும தாயே பொங்கும் மங்களம் தருவாயே. மங்கள குங்கும தாயே பொங்கும் மங்களம் தருவாயே. நெய் விளக்கு ஏற்றி வைத்தேன் தாயே இங்கு நித்தமனை காத்திடுவாய் நீயே. நெய் விளக்கு ஏற்றி வைத்தேன் தாயே இங்கு நித்தமனை காத்திடுவாய் நீயே. கைவிளக்காய் துணை இருப்பாய் தாயே என் கவலைகளை போக்கிடுவாய் நீயே. கைவிளக்காய் துணை இருப்பாய் தாயே என் கவலைகளை போக்கிடுவாய் நீயே. மங்கள குங்கும தாயே பொங்கும் மங்களம் தருவாயே. மங்கள குங்கும தாயே பொங்கும் மங்களம் தருவாயே. மாலை ஒன்று கட்டி வைத்தேன் தாயே உன் மனதை மட்டும் எனக்கு அருள்வாய் நீயே. மாலை ஒன்று கட்டி வைத்தேன் தாயே உன் மனதை மட்டும் எனக்கு அருள்வாய் நீயே. பால் பழங்கள் நான் படைத்தேன் தாயே அதன் பலனை எல்லாம் எனக்கு அளிப்பாய் நீயே. பால் பழங்கள் நான் படைத்தேன் தாயே அதன் பலனை எல்லாம் எனக்கு அளிப்பாய் நீயே. மங்கள குங்கும தாயே பொங்கும் மங்களம் தருவாயே. மங்கள குங்கும தாயே பொங்கும் மங்களம் தருவாயே. தேடி தேடி அலைந்திருந்தேன் தாயே உன் திருவருளை தந்திடுவாய் நீயே. தேடி தேடி அலைந்திருந்தேன் தாயே உன் திருவருளை தந்திடுவாய் நீயே.
பாடி அழுது ஏங்குகின்றேன் தாயே, இந்த பாலன் முகம் பார்த்தருள்வாய் நீயே. பாடி அழுது ஏங்குகிறேன் தாயே, இந்த பாலன் முகம் பார்த்தருள்வாய் நீயே. பாலன் முகம் பார்த்தருள்வாய் நீயே. மங்கள குங்குமத்தாயே பொங்கும் மங்களம் தருவாயே. மங்கள குங்குமத்தாயே பொங்கும் மங்களம் தருவாயே. மங்கள குங்குமத்தாயே பொங்கும் மங்களம் எங்கும் தருவாயே. அன்னையின் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.